கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இந்த புதிய நாளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் வந்திருக்கிறோம். வருடத்தை நன்மையால் நிறைத்தீர். எல்லா தேவைகளிலும் கூட இருந்தீர். போராட்டம், சோதனை, பாடுகள், துக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், தனிமைகள், வேதனைகள், வியாதிகளில் கூட எங்களோடு இருந்து நாங்கள் மாண்டு போகாதபடி எங்களை காத்து வந்தீர். இன்னும் இருக்கிற நாட்கள் நாங்கள் ஜெயத்தோடு ஓடி முடிக்க எங்களுக்கு கிருபை தாரும். புதிய வருடத்தில் நாங்கள் இந்த உலகத்திலே பிரயாணிகளாய் இருக்கிறோம். உன்னதமான ராஜ்யத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாங்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிரயாணத்திலே ஆண்டவரை துதிக்க வேண்டியதும் அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டியதும் எங்களுடைய பிரதானமான ஒரு கடமையாய் இருக்கிறது. உலகத்தின் சஞ்சலங்களை விட்டு, பாடுகளை விட்டு நித்திய சமாதானத்திற்குள்ளே போகிறவர்களாக, கண்களை கர்த்தர் மேலே பதித்தவர்களாக முன்னோக்கி செல்ல எங்களை அர்ப்பணித்தவர்களாக வாழ்வதை குறித்து நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி எங்களுக்கு அழைக்கப்பட்டிருக்கிற அழைப்பிலே பொறுமையாய் ஓட கர்த்தர் தாமே கிருபை தருவீராக. வேத வசனத்தின் மேல் எங்களுக்கு உம்முடைய வார்த்தையின் மேலேயே எங்களுக்கு அன்பை தாரும், ஒரு தாகத்தை தாரும். கஷ்டங்களின் நேரத்திலும் பிரச்சனைகளின் வேளைகளிலும் மட்டுமல்ல, அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையை வாசிப்பதும் நாங்கள் அதிகமாக விரும்பி செய்யும் ஒரு காரியமாய் இருக்க கர்த்தருடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையிலே பிரதானமாய் இருக்கும்படி, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை காத்துக்கொள்வீராக. இருள் நிறைந்த இந்த உலகத்திலே கர்த்தருடைய வார்த்தையை வழிகாட்டியாய் கொண்டு வாழ்வது சிறந்தது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை. கிறிஸ்து நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் வந்து பிறந்து முன்மாதிரியாய் ஜீவித்து காட்டி எங்கள் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்து இன்றும் ஜீவிக்கிறபடியினால் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மீண்டும் இரண்டாம் முறை எங்களை சேர்க்க நீர் வரப்போகிறீர். அதற்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மீண்டும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.